Indian ஸ்டைலா சப்பாத்தியும் குருமாவும்.
குருமாவும்
அடி அடி. வீரன் இது நாள் வரைக்கும் தான் ஒரு செஃப் என்றை அறியாமல் இருந்தான். எப்போது தன்னுடைய கையில் கத்தி கிடைத்ததோ கதற கதற அதை எடுத்து கட்டிங் பண்ணான். வெந்து தணிந்தது சட்டி, வேகமா அதனுள் நீ இதை கொட்டி கடைய வேண்டும் நல்லா சட்டி.
தள்ளுறா. இது அரைக்கத்தானே வேணும். உன்னோட கொடுத்து சப்பித்து போட்ட
டபுள் வேலை வச்சு அங்க இருக்கு. வெட்ட பாரு, நெருப்படும் வாங்குது. இங்க விளையாடு, இங்க விளையாட. ஓ ஓ சுட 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 சுட. ஓ
கை கழுவுனில மாவு நேக்குள்ள.
கைகளோ இல்லை.
அதான்
அப்பா நீங்க அவன்டே சொல்றீங்க எந்த கடவுளே.
ஓ ஓ ஓ என்ன அப்பா இது?
டேய்,
இன்னொருக்கா
welcome to RJ with
KJ
Okay. இன்னைக்கு வந்து நாங்க என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியன் ஸ்டைல சப்பாத்தியும் குருமாவும்.
குருமாவும்.
ஸோ இதுக்கெல்லாம் வந்து என்னென்ன தேவை அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா என்னென்னமா தேவை?
காலிஃப்ளவர் என்ன நீங்கள்?
சரி, பூக்கோவா, ம் ம் ம்
பூக்கோவா, கேரட், உருளைக்கிழங்கு,
வெங்காயம்.
போஞ்சிக்காய்.
போஞ்சிக்காய்.
ம்
அப்போ இது மச்சம் ஒன்றும் இல்லை,
இல்லை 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 மரக்கறி.
இது மரக்கறி.
ஏண்டா எங்கட ஒருத்தன் மாலை போட்டுட்டாப்புல, எங்களில் ஒரு ஆள் மாலை போட்டுத்தாரு, அது எங்களில் தப்பு இல்லை.
இன்னைக்கு பூரண.
அவரால் எல்லாரும் சேர்த்து.
ஆ,
அப்போ
அப்ப அவருக்கு மட்டும் தனியாக கொடுக்கல.
இன்னைக்கு
எடுங்க போகிறோம்.
அவரும் மனிதன் தான்.
எல்லாம் வெஜிடேரியன் சாப்பாடு தான்.
நாங்க வாரம் போய்த்தப்ப
வாரம் போய்
வெஜிடபிள் சாப்பாடு.
ஆ,
புறம் ஏந்தி கொஞ்சம் சொன்னாங்க.
துறை ஏந்தி நம்ம அடுத்த சாப்பாடு.
பிரச்சனை இல்லை, போயிட்டு வா போயிட்டு வா, அதுக்கு இல்லை.
என்னடா என்ன இது பரவாயில்ல சமாளிப்போம்.
ஓகேவா?
ஓகேயா? அப்போ நம்ம என்னென்ன தெரியலாம் எடுத்துக்கொள்ளணும், சொன்னதெல்லாம் எடுத்துக்கொள்ளணும்.
இந்த ப்ரோ என்ன அமைதியா இருந்து வெங்காய உருளைக்கிழங்கு ஓட்டுட்டாரு.
போன வீடியோ எல்லாரும் கொமான் பண்ணிக்கிறா, அதை தான் திருந்தான்டா அவன்.
என்ன
யார் என்னட்ட கொமான் பண்ணிருந்தேன்னு.
திவானுக்கு என்ன பண்ணிருக்காங்கண்ணே?
ஓ, பெஸ்டா கருத்தாண்டே கருத்து ஷர்ட் போட்டிருந்தா அவன் அவனுக்கு அவனுக்கு அவனுக்கு
ஓ, திவானுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? திவான் நானும் வாசிச்சேன்.
ஆருக்கு
திவானுக்கு தான் யாரோ பண்ணியிருந்தாங்க.
யாரோ மட்டக்களப்பு மானத்தை பண்றீங்களாண்டா என்னண்டு சாப்பாடு.
இல்லை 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 அதான்
அது பொதுவாக சின்ன பசங்கடா அப்படித்தான்.
இல்ல இல்ல இல்ல, தம்பிர தவிர இன்னொன்றும் சாப்பாட்டுக்கு செஞ்சு சொல்லிதானே.
அது என்னண்டா அந்த சாப்பாடு அடிபடி போகிறவன் நான் அடிச்சிருந்தேன்.
என்னடா எல்லாம் செஞ்சிட்டீங்க இப்ப போட்டு என்ன மூணு செய்தோம். இன்னொரு இது முதல் முதல் அவன்கிட்ட இது வந்திருக்கு.
இப்படித்தானே இப்படித்தானே நம்மட சாப்பாடு பிடிக்காத பாட்டி.
ஆம்பளால் தான்.
நாம புதுசா ஒரு ஃபேக் ஐடி ஒன்று திறந்து.
நீங்க அங்க மாறுங்க.
ம்
இன்றைக்கு நான் என்ன அப்புறம் பரபரப்பா வேலை செய்யறாங்க இருக்கிற எல்லா பேரும். ஆனா இவனை
பாய் அடிக்காம ஒழுங்கா செய்தா சீக்கிரம் வந்துடும்.
எனக்கு எல்லாம் தெரியுமா, இவனைத்தான் கொஞ்சம் நம்பி நான் இருக்கேன். அந்த ஒரு கரெக்டு பாதி கரெக்ட் ஆகிட்டு
கிடைக்கிற வாய்க்குல ஏய், அது புழு அடிச்சிருந்துடா அவன்.
போஞ்சி நீங்க என்ன சொல்ற நீங்க இதுக்கு?
நானா ஃப்ரெஞ்ச் பீன்ஸ்
ம் ஆஹா,
பீன்ஸ் இல்லை
ஃப்ரெஞ்ச் பீன்ஸ்ண்டா
அதுதான் இது போஞ்சி.
சின்ன போஞ்சிக்க மூஞ்சா போஞ்சா
ம் பாஞ்ச் பாஞ்ச்.
மல்லிகை வாடகை அம்புகளும் மணிக்குள்ள கழட்டி வாங்காலே
சொல்லுங்க, நான் என்னென்ன தரணும்
சரி, நீ நெருப்பா வேலையை போறானே. டேய், அது என்ன பிரச்சனைடா?
இன்றைக்கு எப்படி டீசெண்டாக இருக்கிறேன்.
இன்றைக்கு பிரசாந்துக்கு அவனோட கையால மரக்கறியால செஞ்சு போட போறேன்.
அதாவது டீசெண்டாடா இருக்க சொல்லிக்க.
யாரு உண்மையா மாலை ஓட்டுங்க
நான் டீசெண்ட் ஆகிட்டேன் தெரியும்.
அடடே.
முதல்ல டீசென்ட் தான், இப்போ அதை விட டீசெண்ட் ஆக போகிறோம்.
ம்
அதை வேற எங்கட வாயால சொல்லணுமா?
நீ சும்மா டீசெண்டாவே உன்னைய பாக்கல, அது நீ ஓவரா டீசெண்டாடா எப்படா பாக்குறது?
அது எப்படி தெரியும்? சொல்லுங்க ஐயா. ஓ சொல்லுங்க ஐயா.
கும்பிடுறேன் சாமி, கும்பிடுறேன் சாமி.
கும்பரன் குமரஞ்சாமி
ஏப்பா அவன் பேர் என்னப்பா? கும்பிடுறேன் சாமி.
அதான்டா பேரு. கிஷோதே சுவாயனம்.
டேய் இப்படியான வேற வாங்க கூடான்றீங்க.
அதான் டீசெண்டாக இருக்கேன் பார்த்து எப்படி என்று கொட்டுட.
இது உங்களோட ரீசன்.
ஓகே,
எல்லாத்தையும் போடு.
கோதுமை மாவு.
சப்பாத்திக்கு தேவையானமா அப்படித்தானே?
ஓ வீட் ஃப்ளார், வீட் மாவு என்ன வீட்டுக்கு
சப்பாத்தி இருந்தாலே கோதுமை மாவு தானே.
சரியா?
என்ன சொல்ற மணி? ஓ
கோதுமை மாவு தான்.
ஓ
கோதுமை மாவு இல்லை, கோதுமை மாவு பிளெயின் ஃப்ளார். அது
கோதுமை வேற இவ்வளோ.
ஓகே,
இது சப்பாத்தி மாவு சொல்லுங்க.
சப்பாத்தி மாவு
சப்பாத்தி மாவுண்டா
சப்பாத்தி மாவு.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
ஓகே,
ஓகே, நல்லா பிரட்டுங்க. ஆயில் தான் சிக்கனுக்கு தேவையில்லை, சும்மா பண்ணி நல்லா
சரி, மாவு விட்டுதில்லை வரும் நீங்கள் ப்ரோ.
ஆமா, வெள்ளைப்பூடுல அளவை பாருங்க.
பிரட்டுங்க.
டேய் மாப்ப நீர் வரல ப்ரோ.
இங்க எவ்வளோ நேரம் மிஞ்சி மிஞ்சி போட விடும் வெள்ளைப்பூடு
இப்படி பிரட்டுங்க, புட்டுக்கு பிரட்டுற மாதிரி பிரட்டுங்க முதல்ல. இப்படி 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 இப்படி. ரைட்.
நல்லா பிணைக்கிறது.
ம்
உங்களுக்கு செய்யக்கூடாது ப்ரோ மாப்ப நீர் வேலை. ஓ
அமர்த்தி பிணையணும் மணி.
கடைசியா பாத்துக்கணும் சட்டியை.
அப்படி பிணைஞ்சாதான்
அதான் கடைசா பார்த்துக்கணும்.
சட்டியை கடைசியா பாத்து.
ரொட்டி வடிவ வரும்.
சட்டியை
இந்த சைடில் இருக்க மாவெல்லாம் அடுக்க வீணாக்க கூடாது.
மடார்
அதான் வீணாக கூடாது. கையை நகத்தால உறைஞ்சி எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுங்க.
படார் படார் மடார்னு சட்டி. ஓ ஓ ஓ என்னடா இது யாரெல்லாம் இது?
டேய் இவனடா ரக்பில ஆடுறான். இலங்கை இளைஞ மேட்ச் டீம்ல வந்து ஓடி இருந்தான் அவனோட. அண்டை தேடி தேடணும் ஒருத்தன் ஓடிதான் ஆண்டு.
ஓ ஓ
வேற உயரங்கான அறிஞ்ச உயரம் இன்னும் தொட்டு தூரம்.
அப்பா
அப்படி இல்லை, இப்படி அடிக்கணும். தூக்கி அடிமணி, தூக்கி அடி. அதான்
அப்பா நீங்க அவன்கிட்ட சொல்றேன் எந்த கடாவுலே ஆண்டவரே அப்பா ஏசப்பா எண்டப்பனே அல்லா
அங்க
காணும் காணும் இன்னொருக்கா.
எந்த முருகா
கையில இருக்கிற படிவா தட்டி எடுங்க.
ஓகே ஓகே
இங்க
நீங்க சும்மாவே விளையாடுவான்.
கை கழுவுன்னு தானே மாவு பிணையக்குள்ள.
ஓகே, எப்படி பிடிக்கும்?
கை கழுவுன்னு மாவு பிணையக்குள்ள.
கை கழுவு இல்லை, கழுவு கழுவு
அப்ப ஊத்த சப்பாத்தியப்பா எடுங்க, எடுத்து எப்படி இப்படி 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 செய்யுங்க.
ஓ
அது வந்துருமே எல்லாம். வேஸ்ட் ஆகக்கூடாது, வேஸ்ட் ஆகக்கூடாது மணி.
இடி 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 இடிடா டேய் டேய் இங்க அதை நினைச்சு இடி. டேய் விட்டுற இங்க அதை நினைச்சு இடி
வேஸ்ட் ஆகக்கூடாது.
இடிக்க
இடிடா. காலையில நீ சொல்லி வந்த நீ இடிடா. கையில பட்டா என்ன செய்வா? இடி இடி என்ன செய்வா? என்ன செய்வா கையில பட்டா?
என்ன டேய், என்னத்துடா என்னதுடா அடி?
காலையில ஒண்ணு காலையில ஒண்ணு அது அது அது
இந்த அடி
நீங்க யார நினைக்கிறீர்கள்?
அவரு
நான் ரெண்டு டிக்கெட்டு.
பங்கு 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 நான் ரெண்டு அடி பங்கு.
எவ்வளோ நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு சாஃப்டாக இருக்கும்.
அப்பா மூதுரா.
சரி அப்ப நிறுத்தியம் பாரு, அவர் பட்டா என்ன நடக்க வேண்டும்.
ஓகே, என்ன என்ன வடியா ரோல் பண்ணி போட்டு வடியா மூடி வைங்க மேம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சாஃப்டாக வரும்.
ஓகே ஓகே.
சின்ன அடியில
உங்களுக்கு ஜிஞ்சர் எப்ப அரைச்சி தரணும் நல்லா என்ன?
இன்றைக்கு உங்களை வேலையை விட்றல இருக்கிறத விட்டு நான் தான் வேலையை முழு வேலையை ஒன்றா அஞ்சு.
எல்லாம் சரிதான், ஆனா செய்ய சொல்ற வேலையை செய்ய
எங்க மற்ற கத்தி என்னங்களே இதில் இதில்
இது ஒரே ஒரு டீச்சன்ரா நிறுத்தி குத்தி போடுறோம் கத்தியாரு.
அப்படி கடை செய்வோம்டா.
இன்னொரு கோப்புங்க, இன்னொரு
நிறுத்தி உங்களை அடுப்பு மூட்டை சொல்லி அரை மணி
அடுப்பு என்னது ப்ரோ? இப்போ மூட்டை தோல் ப்ரோ.
ஏய் நீங்க உங்களோட மொழியில ஒண்ணு அவனுக்கு அப்புறம் விளங்கு.
அடுப்புல மரக்கறி அடுப்புல வைக்கிறது, மரக்கறி அடுப்புல வைக்கிறது
நிறுத்தியா நிறுத்தா நிறுத்த.
ஓ ஓ,
இப்படிதானே
உனக்கு கொண்டு அங்க கொண்டு சேர்த்துருங்கடா ரக்கண்டு.
இப்ப இப்பாரு மூட்டு. ஏய்
ரெண்டாவது டைமா
இல்லை இல்லை.
இப்பாரு இப்பாரு மூட்டுவான் பாரு.
எந்த சட்டியை வைக்க?
இது முதல்ல
இந்த சட்டியை வைக்க.
பாத்தியா? டேய் உனக்கு என்னடா நடந்த? ஏன்டா கொண்டு இந்த அளவுக்கு பாடுபட்டு வேலையிறான்?
அவனை யாரையோ சமான்
கொமாண்டு நாங்கள் அதெல்லாம் கணக்கில் எடுக்கிறல ப்ரோ. என்னடா
அவர் கொமாண்டெல்லாம் கணக்குல எடுக்க மாட்டாரு.
அதான் ப்ரோ.
இது கொமாண்ட் வந்திருக்கு இவருக்கு.
அப்புறம் இப்படி வேலை என்னதான் ப்ரோ தூக்கி அடிச்சுட்டு போயிட்டு.
சரி சரி ஆ சரி நான் ஒன்றும் சொல்லுடாப்பா. அது நீங்க
இது எனக்கா வேலையை வந்தீங்க? நான் உங்களுக்காக, நண்பர்களுக்காக.
நான் சொன்னது சரியானே?
அப்படிதான் பேச்சு கிடந்து.
பாப்பியில நினைக்கிற வீடியோ.
என்ன என்ன
இதை படிச்சுங்களா?
இங்க விளையாடு, இங்க விளையாடு. ஓ ஓ, சுட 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 சுட. ஓ ஓ, பிரட்டி எடுக்கவும்.
அதை மூடி வைங்களேன், அது பத்தாது.
7 10
நெருப்பை குறைச்சி போட்டு வைங்க. அது திறந்து வச்சா தான் பத்து.
நெருப்பை குறைக்க சொன்னா குறைங்க,
மூடி வச்சா தண்ணி இறங்கி அது இது செய்யாது. விடுங்க.
நெருப்பை குறைச்சி வைங்கடா.
உப்பு போட்டு
தோட்டத்தி
எப்போ
அடுப்பை பாருங்கம்மா, கூடியா இருக்கு குறையா இருக்கு.
வெட்ட பாய் குரோடு.
இவன் கடும் சமயத்தார் நம்ம
அப்ப அண்ணா அங்கிட்டு இப்படி இருக்குண்டா.
இந்த பக்கம் முட்டைங்க.
நான் செய்ய வந்தால் உங்களுக்கு வேலை இருக்கான்றோடு தான் நான் செய்கிறேன் இல்லை, பார்த்து நிற்கிறேன்.
டபுள் வேலை வச்சு அங்களுக்கு வெட்ட பாரு, நெருப்படும் அங்கிட்டு.
இந்த வாய் வெட்டி காட்டுறான் பாப்போம்.
விட்டுட்டுடா.
கையை வெட்டிட்டாங்க.
இது கத்தி என்ன வெட்டு தெரியும் மூக்கல்
இதை அரைக்கத்தானே வேணும். உன்னோட கொடுத்து சப்பித்து போட்டேன்.
ஓ டேய் சப்பி துப்ப மாட்டானியல்ரா, உள்ளே வரண்டாய் அந்த அவுட் இருக்கு.
நீங்க மட்டும் சாப்பிடுவீங்களே, நாங்கெல்லாம் போயிடுவோம். நாங்க ஓட்டிடுவோம்.
நாளைக்கு தான் வரும்,
அது கிரைண்டரை விட மோசம் அவனு.
நாளைக்கு தான் வரும்.
இங்க பாரா மந்திரவாதி, இவனுக்கு மணக்கிறவளோட அவன்ட மூக்குக்கு,
அவன் வந்து அவன் உண்மையை வந்து வாதிட்டு போனவன்டா.
பன்னீர் பன்னீர் அங்க பன்னீருக்கு எல்லாம் ரெடி பண்றோம்.
இவன்ட மூக்குக்கு,
கொண்டு வா பன்னீர்.
இவன் டைமுக்கு வருவான்டாப்பா.
அந்த கதையெல்லாம் சரி வர. நாங்க மசாலா பண்ணியாச்சு பன்னீருக்கு.
இவன்ட மூக்குக்கு, இவன்ட மூக்குக்கும் ஒண்ட உனக்கு நைட்டு குரூப்ல மெசேஜ் போட்டு தான் எல்லாம் ரெடி பண்ண. எல்லா குரூப்பா போய் பாரு.
நாங்க மசாலா பண்ணியாச்சு. பன்னீர் வந்தா போட்டா சப்பாத்தி ஏறும். இல்லாட்டி இன்னைக்கு வரும் எல்லாரும்
மம்மி
மறந்துட்டேன் மம்மி.
டேய் அவன் நேற்று போட்ட மெசேஜ் அவன் நான் 2 நாளைக்கு அப்புறம் பார்ப்பான்.
வாய்ச்சாரத்துக்காக சொல்லக்கூடாது, சொன்னா செய்யணும். என்ன
இல்லம்மா கொஞ்சம் வேலை போடுற உள்ள
ஏய் வாய் பேச்சு போதுமென்று நினைக்காதே நண்பா, கத்தியால கொத்துவாவு அம்மா உனக்கு தந்தா.
நீ செய்யறது 15 மினிட்ஸ் நாங்களே செய்யலாம். தம்பி
Wow, what a nice song.
அத முதல்ல போடுங்க. நீங்க
முடிஞ்சு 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 ஒன்னே நாள் சரி, அவ்வளோதான். சரக்குன்னு உங்களுக்கு தருவேன்.
அதுக்கடையில இங்க சட்டி பத்தி போகுமே.
வெந்து தணிந்தது சட்டி, வேகமா நீ அதை கொட்டி.
வெந்து தணிந்தது காடு.
அந்த வாவ். திருப்பி
வெந்து தணிந்தது சட்டி, வேகமா அதனுள் நீ இதை கொட்டி
சட்டி
தள்ளுறா
அது சரி.
கடைய வேண்டும் நல்லா சட்டி.
எல்லாத்தையும் போடுங்க அப்படியே. அது டொமேட்டோ சோஸோட ஊற்றுங்க அப்படியே. ரைட். இப்போ அந்த கேப்சிகம் அதே மாதிரி வெட்டுங்களா?
வெங்காயம் எல்லாம் அதுக்குள்ள போட்டாச்சா இல்லையா? அப்ப இதுவும் வெங்காயம் தான். இவ்வளவு நாளா இவ்வளவு திறமையை தனக்குள் அடக்கி ஆண்டு கொண்டிருந்தான் கேஜே திவா. இன்று தன்னுடைய திறமைகளை எப்படி வெளிப்படுத்துகிறார் என்று பார். வீரன் தனக்குள் இருப்பதை கோழை என்று மற்றவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள்.
அது அப்படி இல்லை. என்ன தெரியுமாடா, சொல்லு.
வீரன் தன்னுடைய கையில் கத்தியை எடுத்தான்.
கழுவிடுவாங்க.
ஓ கல்வேஷ்,
அவனை அறியாமலே வேகமாக அந்த வேலைகளை செய்து முடித்துக் கொண்டிருக்கிறான்.
டேய் முதல்ல வந்து சிப்பாயில தான் அனுப்புறேன்.
தனக்குள்ளே ஒரு செஃப் இருப்பதை திவானதுரன் உணர்கிறார்.
வீரன் இது நாள் வரைக்கும் தான் ஒரு செஃப் என்றை அறியாமல் இருந்தான். எப்போது தன்னுடைய கையில் கத்தி கிடைத்ததோ கதற கதற அதை எடுத்து கட்டிங் பண்ணான்.
கட்டிங்
வீரனை பற்றி நான் சொல்வதை தவறாக எண்ண வேண்டாம்.
உயிரோகலை
கதற கதற கட்டிங் தான் செய்தார்,
செய்தான் தவிர வேறொன்றும் செய்யவில்லை.
வெட்டிங்கள் செய்யவில்லை. சா உண்மையா திவாபுரம் கற்றால் கொடுத்து வச்சால்றாமா.
எத்தனை வர இதோட 130.
ஆனா எனக்கு ஒன்று தெரிஞ்சு போச்சுடா, யாரோ உனக்கு கமிஷன் கொடுத்திருக்கு, எல்லா வீடியோலாம் சொல்லு சொல்லுட்டு சொல்லிருக்கு.
இல்ல எந்த நாட்டுல இருந்து கமிஷன் கொடுத்து சொல்லணுமா?
இல்ல இல்ல இல்ல, அது தெரியுது.
சைலண்ட். ஓகே, அது வேணாம்,
அது சொன்ன அப்புறம் வேற வேற நாடு பிரச்சனையா
பிரச்சனை ஆகாதா?
அது அஞ்சாறு நாடு சும்மா அதோடு.
அது நமக்குள்ள
ப்ரோ டேய் டேய் நாட்டுக்கு நான் போர் வரேன் ப்ரோ.
ஓகே
அஞ்சாறு நாடை சொல்லு.
இதை வேறு சாப் பண்ணிட்டாங்களா?
சரி, உங்களுக்கு இது வந்து 50-50 ஆப்ஷன் எல்லாம் தரலாம்.
அப்படி வெட்டணும்.
ஆ ம் ம்
அதாவது ரெண்டு கெஸ்ட் பண்றது. ஒன்று லண்டன், கனடா,
நீளம் நீளம் ஸ்லைஸ்
ம்
ஜெர்மன்,
பண்ணிட்டாங்களா?
ம் ஆ
யூகே.
கொண்டு
லண்டன் தான் ப்ரோ, யூகே.
ஸ்லைஸ் பண்ணுங்களா?
அவரு
ஸ்லைஸ் பண்ணுங்களா?
Sorry, USA.
தின் ஸ்லைஸ் ஆகிட்டு
சுவிஸ்
இப்படி விட்டுட்டா
ம்
சுவிஸ்மா, சுவிஸ் பண்ணுங்கம்மா.
நெட்டு நெட்டில்
சுவிஸை சேர்த்துக் கொள்ளுங்க.
Swiss, France, Canada, Germany, Australia,
slice பண்ண மெல்லிசா எடுக்கணுமா?
அந்த மணி
America.
இங்க கதைக்கிறத கதைங்கடா.
ஓண்டா இவ்வளவு நாளா நம்மள வேலையை செய்ய விடாம அவன் தான் கதைப்பான். இன்றைக்கு பார்த்து என்ன நடந்துட்டு அவன் தான் வேலை செய்யறான், நம்மள கதைக்கு வர்றான். இங்க இங்க
எதிரையும் கடவுள் பார்த்து கொண்டிருக்கேன். வேஸ்ட் ஆகக்கூடாது உண்டே.
கடவுளே இல்லை முதல்ல.
அப்படி சொல்லக்கூடாது.
அதெல்லாம் நான் நீங்க வெட்டக்குள்ள வெட்டக்குள்ள சாப்பிடுற வேஸ்ட் ஆக்கப்படாண்டி.
கடவுள் இல்லாம நீங்க எல்லாம் எப்படி வந்த?
அம்மா அப்பா மூலம்
அதான் நீங்க மரக்கறி வெட்டக்குள்ள சாப்பிடுறது.
அம்மா அப்பா மூலம் பாரந்தாலும் கடவுள் அமைப்பு இல்லாம எப்படி
கடவுளை பார்க்கல, எங்களுக்கு அம்மா அப்பா தான் கடவுள்.
கடவுள் நந்தா
இப்போ டக்குனு அம்மா பாட்டு வந்து டெடிகேட் பண்ணணும்டா நீங்கள்.
இப்படி சொல்லுவீங்க?
அம்மா நான் சும்மா இல்லடா.
நாளைக்கு ஒரு வைஃப் வந்தனே
வைஃப் வந்தாலும்
பொண்டாட்டி
நோ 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 அதெல்லாம் வேணால போறாங்க.
கரும்பு அம்மா குரங்கு சொல்லுவாங்க.
இந்த ஐயா
பாப்பமே, நான் பார்க்கத்தானே இருக்கிறேன்.
ஆறு பாப்பண்டா பாப்போம்.
நம்ம
அம்மா என்ன இருந்தாலும்
5 லட்சம் நிறுத்தி, 5 லட்சம் பிரசாந்த், 5 லட்சம் வீடியோ பாக்குறாங்களே, 5 லட்சம் பாப்பண்டா.
அம்மா பாரு.
டேய் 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 டேய், இந்த 30ஆம் தேதிக்குள்ள அந்த ஆசையை நிறைவேற்றுதா?
அம்மா தானம்மா தாரம்.
அவன் 5 லட்சம் கொண்டு வரும். எப்படியும் கல்யாணம் கட்ட தானே போறா.
இருந்தாலும் அந்த 5 லட்சம் நீ எனக்கு தந்தே ஆகணும்டா.
வேஸ்ட் ஆகுறான்டா.
உண்ட மனுஷரை வீட்டு வாசல் கேட்பான், அம்மா அந்த அந்த 5 லட்சம் தாயே, அந்த
பாப்பமே ராபா ரெண்டு பேரும் பாப்போம். கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நீ முடிச்சா பண்ணீரு என் டீமோட வந்துடுங்க.
5 லட்சம் நீ வந்துறங்களாம் அந்த ஆளு முடிச்ச உடனே 5 லட்சம் உண்ட அக்கௌண்ட்ல
எனக்கு 5 லட்சம் அவனுக்கு 5 லட்சம்.
எனக்கு அஞ்சு, எனக்கு அஞ்சு ப்ரோ, எனக்கு அஞ்சு.
அடக்கும்.
ஓகே.
உனக்கு 5 லட்சம் மொத்தமே பேசினேன் 5.
எனக்கு
அது அவருக்கு அஞ்சு, பிரசாந்த் ப்ரோ அஞ்சு.
உங்களுக்கெல்லாம் வெறும் கஞ்சி தான் போடா. இப்ப இது வரைக்கும் என்ன நம்ம ஆட் பண்ணிருக்கு?
கொத்தமல்லி, சீரகம், கருவேப்பிலை, வெந்தயம் எல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்ச பவுடர்.
ம் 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 ஆ வெந்தயம் வெந்தயம் பவுடர். கொத்தமல்லி தான் கடல்லே இல்லையே இஞ்சி இவரை எப்படி எடுத்து நீங்க?
கொத்தமல்லி அதெல்லாம் சேர்த்து தானே அரைச்சி அங்கே எடுத்துட்டு வந்தேன் பிள்ளைகிட்ட
ஆ ஆ ஆ அங்கே ஆ ஆ ஆ அது
சாப்பிடும்.
ஓகே. என்னென்னு சொன்னால் வந்து மற்ற வேலைகளும் கடை கடை நடக்க வேண்டியிருக்கு. அதனால படம் படம் இதை கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு மறுபடியும் இதுக்கு வேலை இருக்கு, கொஞ்சம் ஆளுக்கு ரெஸ்டாரண்ட் கொடுக்க போகிறோம்.
வச்சுட்டு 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 அதுக்கு தேவையான பொருட்களை கொஞ்சம் எண்ணெயில் பிரட்டிட்டு அதுக்குள்ளே போடணும்.
ம் டேய் அதில் ஒரு உருளைக்கிழங்கு இல்லடா அப்பே, இங்கே வருவானு
இது என்ன மிஷின் எனக்கு தெரியாது.
அம்மா அவங்க ஓ
சொல்லு சொல்லு அம்மாலே, நீ பாட்டு படிக்கணும் சொல்லு சொல்லு.
இல்ல இல்ல, அம்மா அவங்க தான் பாக்கணும்.
ம் ம் ம்
இது கொஞ்சம் கடலை மாவு. அந்த அந்த கறி கொஞ்சம் திக்காக இருக்கணும்.
எதுக்கம்மா கடலை மாவு?
குருமான்னு சொன்னால் அது கொஞ்சம்
ஆ குருமா குரூரா இருக்கும்.
வரு வரன்னு வறுத்து அடுப்பு கூட பரவாயில்லையோ?
இல்லை இல்லை அது பரவாயில்ல. இது கொஞ்சம் ப்ரௌன் ஆகணுன்னு கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்த உடனே இறக்கிட்டு கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி கடைசியில் ஊற்றினா, இது கடைசியில் தான் ஊற்றணும். தேங்காய் பால்லாம் ஊற்றி கடைசியில் ஊற்றினா சரி. ஆனால் தேங்காய் பால் போடுற இல்லை குருமாக்கு, அதுக்கேற்ற சாமான்கள் இங்கே இல்லை ஸ்ரீலங்காவில்.
ம் அதனால ம்
எந்த கொரியண்டர் லீவ்ஸ் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கொரியண்டர் என்ன கொத்தமல்லியில் புதினா இலையெல்லாம் தற்போதைக்கு வாங்க முடியாததால் இப்போ இதுக்காக தேங்காய் பால் போடுறோம்.
ம் இந்த குருமா அதெல்லாம் கூட இந்தியாவோட ஸ்டைல் தானே.
இந்தியா தான், இந்தியா தான். சப்பாத்தி குருமா தானே சாப்பிடுவாங்க
நல்லா மணக்குது,
ம்
நேம்மா.
நல்லா மணக்குது.
ஓகே, கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க அதுக்குள்ளே பாருங்க.
அதுக்கு ஏன் கரைக்கிறது
அதுக்கு வரும் தண்ணி அதை கடைசியில் கொஞ்சம் சூடாயினா சரி, அதை கரைச்சிடுங்க நீங்கள் தம்பி. எண்ணெயில் செஞ்சு மேலே போட்டு இடைக்கிடை
என்ன ப்ரோ பாலா ப்ரோ?
பால் பால். ஆமா நான் தான் கோபால்.
இதையும் கரைச்சிடுமா.
ஆ அதுவும் கரெக்டாக எடுக்கணுமா?
அது சும்மா தண்ணி போட்டு கரைச்சிடுங்க.
டிக்காவா இல்லை?
கட்டி இருக்கப்படாது. முதல்ல கையால் அந்த கட்டியெல்லாம் செய்யுங்க, அது கரையாதான் வறுத்த மாவு. தேங்காய் பால்
தரமான முறையில கூட்டி வச்சு இன்னும் வட்டியால வருது.
சீனியை மட்டும் கொஞ்சம் ஒரு ஹீட் பண்ணிட்டேன்டா.
சீனி மட்டும் போடாது.
இந்த என்னது பால்
குருமா கொஞ்சம் டிக்கா இதுக்குள்ள
கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் நாங்கள் தண்ணி கொஞ்சம் சாடையை கொஞ்சமா ஒரு 2 ஸ்பூன்
ம் சரி, ஓகே ஓகே.
இது என்னதுக்கு இது? இதுக்குள்ள வைக்கிறது
சப்பாத்தி இங்கே காணாது.
குருமா குருமா தொட்டு இதெல்லாம் நான் சப்பாத்தி சாப்பிட்றேன்.
இன்னும் கொஞ்சம் எடுங்க, இன்னும் கொஞ்சம் தாமினி,
இதோட சாப்பிடுற இந்த கறியோட
இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி தாங்க.
நம்ம சின்ன முத்து இல்லை.
கொதிக்கணும் மாவு. ஆ
ஓகே, இப்போ குருமா வந்து வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற மாதிரி அது செய்து முடிஞ்சு ஒரு சைடில் இருக்க கொஞ்சம் டிக்காக வந்து ஆட்டோமேட்டிக்காக அது கொஞ்சம் இறுகி டைட்டாக வரும்.
செய்து முடிஞ்சாச்சு.
ஸோ வந்து இப்போ அடுப்பை கொஞ்சம் குறைச்சிட்டு அடுத்து ஓகே தாளிச்சு வச்சதை
ஆ சுடு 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 ஒன்றை போடலாம்.
இப்படி பிடிச்சா தெரியும் சூடு வந்து போகும்.
தூக்கி போடையோ தூக்கி அடிங்க.
அடி அடி
நெருப்பு தானே அது.
வந்தால் இப்படி ஊதி வரணும் சப்பாத்தி என்று.
இல்லை இப்படி இப்படி செய்ய செய்ய அது மேலே வரும். இந்தாங்க. கரண்டி இதுவில் தூக்கி போடுங்க மேலே.
கரண்டி கொண்டா கையால் தூக்கி போடுங்க.
கரண்ட் இறக்குறது இந்த ஒரு கையால தூக்கி போடலாம். இது
கொஞ்சம் பொறுங்க, அது வரும் அப்படியே.
எப்படி வருது சப்பாத்தி மாதிரி வருதா?
இன்னும் கொஞ்சம் பெருசா போடலாம் அன்னைக்கு.
முறுக்கு முறுக்கு
திரும்ப இப்படி திருப்புங்க, திருப்பி பயமில்லை வாரை
எப்படி ஒரு உங்களை கொண்டு நாங்க கனடாவில் சமைக்க விடுறது அண்ணே பொங்கி வருது.
நான் கொஞ்சம் சுட்டு தரேன்.
சரி
நீங்கள் இதை செஞ்சிருங்க, நான் உருட்டி தரேன் உங்களுக்கு. ஓடியா
வெடிக்க வெடிக்க இப்போ அங்கிட்டு பத்திரிங்க கடுமையா விரட்டுங்க வந்துட்டு பாத்தீங்களா? நான் சொல்லிக்கிறாடி என்ன நிலைமை.
வடிவா வரும், வடிவா பலூன் மாதிரி வரும்.
பாட்டியா பாகிஸ்தான் பாட்டி கொண்டு வர தெரியுமா? ஐயா சப்பாத்தி என்ன பரோட்டா?
உங்களுக்கு சதா.
நீ பெரிய பரோட்டா மாஸ்டர் ஒத்துக்கொள்றேன்டா நாங்க.
இது உருட்டா அதான்
அதுக்காண்டி சப்பாத்தி இப்படி வரண்டா சப்பாத்தி இஞ்சாங்கடா இப்படி வரண்டு வர பலூன் மாதிரி இதாடா வாரு
இப்படி வேற சப்பாத்தி
இப்படிதான்டா வாரு.
ஆ இது சரி, இது உங்களுக்கு டிசைன்டா?
இது என்ன மலை
இல்லை இல்லை இலங்கை படம்.
எப்படி ரவுண்ட் அவர்கிட்ட கொண்டு மட்டும் பா.
காண
நான் இப்படி இப்படி கையால் கேட்டா
அது வரட்டா அது அடி ப்ரோ அப்படி விராட்டி. அது அப்படி இல்லை ப்ரோ. எப்படி
நான்
சின்ன பிள்ளைங்க கூட மோசமா விளையாடுறா நீ.
ஓண்டா
ஏன்னா வட்டம் ஒன்று எடுக்க தானே இவனை தான் ட்ரை பண்ணுறேன்.
இந்தியா
இல்ல 10 இங்கே
வத்தலை
அது தோசை
இந்த வருது வட்டம் அதே
கடும்பட்டம் திவ்யா அந்த நிலாவே கூட மோசமா இருக்கு.
கட்டும் பட்டும் நிலா மாதிரி
கோவிந்தா கீழே நின்றுடா வச்சுக்கிறா இது.
கண் வைக்கிறோட
அப்ப நாங்க இதையும் தான் பார்த்துருந்தோம் அம்மா அப்ப அதுக்கு மட்டும் போகல.
இது இது வெத்திலடா.
என்னன்னு சொல்றான் பாருங்க.
என்னென்ன நான் செய்யறா பாருங்க.
டேய் இதுல வச்சு போட்டானு சைஸை கொடுறா, அச்சியை கொடுறா,
அச்சியை கொடுங்க, அச்சியை கொடுங்க.
அச்சி அச்சி.
கொஞ்சம் உடனே எப்படிம்மா வட்டம் மாறனே?
செய்ய செய்ய நாங்கள் எடுத்த உடனே எல்லாரும் செய்ய
அம்மா உடனே வருது.
வா,
முடியாது, திருந்தணுங்க. இல்லை நீங்க அவசரப்படுறீங்களே, கொஞ்சம் கொஞ்சம் நிதானமா செய்தா சரி வரும்.
அதான் எல்லாம் எடுத்து அவசரப்படுறான் அவசரப்படுறான்.
அப்ப அவன்
போய் பொறுமை அணிண்டு நிதானமா தான் விளையாடணும்.
அந்த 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 வந்து என்ன வருது கொஞ்சம் கொஞ்சம் இது எடுத்து இதுக்குள்ள வைங்க ப்ரோ. என்ன ப்ரோ?
திறங்களேன்.
ஆ ஆ ஆ பத்தி தரும்
இந்த உருட்டுறா வட்டம்
இங்கே வாங்க, இங்கே வாங்க, ஒரு ஆள் வாங்க வாங்க, கடைசியில் விளையாடுங்க.
பா இந்த வட்டமாக எடுக்க போகிற ரெண்டு முறம் பாவம்.
சரி சரி பண்ணுங்க.
வட்டத்தை பாரு, அப்படி வரும்.
காணுண்டா பாய்.
அவன் செய்யும் நெருப்பாலம்.
இது கொஞ்சம் ஓ ஓ மெதுவாக.
நெருப்பை கொஞ்சம் குறைய தம்பி. இல்லை இல்லை வேணாம் வேணாம்.
ஓ கவனம். இது மாதிரி வருதுடா பாய்.
இது பொல்பொட்டியா
அந்த வந்து வட்டம்
எப்படி வர முடியாது. வட்டத்தை மட்டும் பாருங்க, வட்டத்தை பாருங்க. நான் பிடிச்சி பாருங்க.
நீங்கள் நான் சொன்னதான், கட்டையை மட்டும்தான் உருட்டணும், கையை திருப்பப்படாது.
நாலஞ்சு நான் விரட்டுறேன் ப்ரோ. நீங்க
கட்டையை உருட்டுனா சரி.
அப்படின்னு அவன் இவன் சேவிச்சான் அப்படின்னு.
நின்று நிதானமா காலத்தில் நின்று விளையாடணும். ஒரு
விளையாடு
நீங்க வறுமை அதான்.
நாங்கள் கொஞ்சம் இந்த பொறுமை இல்லை.
பாஞ்சு விளையாடக்கூடிய ஆள் ப்ரோ.
இந்த வந்து வட்டம் பதில்
நாளை எனக்கு சாம்பாட்டம் செய்வான்.
அவன் செஞ்சுட்டான்.
செஞ்சு தாண்டாங்க கெஞ்சி இருந்தா பார்த்து இது சட்டி கட்டி
நான் கொண்டு
அது அது இது பெஸ்ட் ப்ரோ, அது பெஸ்ட் ப்ரோ.
வர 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 அடுத்த அடுத்த
மெல்லிசார் வேணும் ப்ரோ.
ம்
கடும் இதான் கனவா.
கணமா
ஓ இந்த சைடில் கனமாக இருக்கு.
பாத்தியே
ஐயா நீங்க விடலே.
இல்லை இல்லை
விடணும்,
விடலைன்னா இப்ப நாளைக்கு செய்வான்.
பரவாயில்ல பரவாயில்ல, வயிறு தானே இல்லை செய்யுங்க.
நல்லா செய்யறான்டா, விடுங்கடா, சும்மா இங்கே செய்யட்டு.
அவன்கிட்ட சொல்லாடா மர இன்னும் இன்னும் மெதுவா தானே செய்வான்.
நீங்க விடணும் ப்ரோ, நீங்க விடணும் ப்ரோ. அப்புறம்
முதல்ல கையில் எடுத்து உருப்பு மாவை நல்லா உருட்டணும்.
ஓ அதான் அப்படியே உருட்டி விடுறீங்க.
அதை பேர் திவான்ட்டு கொடுங்க அந்த வேலையை.
நல்லா எடுத்து போட்டு இப்படி நல்லா இப்படி உருட்டணும்.
அதான் உருட்டி விடுறது.
இந்த
ஆ ஓகே ஓகே.
இந்த அப்படி இல்லை, இப்படி தட்டையா வரணும் ப்ரோ.
மாவு சுருண்டு நடுவில் வரணும். அப்படி
அது இதான் எனக்கு வட்டம் வரல.
வடமாய்
அதான் இப்போ
தட்டையா வடமாய் வரணும் ப்ரோ. அப்படி உருண்டல்ல ப்ரோ, தட்டையா அந்த அந்த அங்காணி கணி
லாஸ்ட் சமர்ப்பணம்.
நாங்கள் இப்போது 25 26வது பூரி செய்கிறோம். லாஸ்ட் ஃபினிஷ்.
26ஆ
அதை அடுக்கி வச்சு இதே அளவுக்கு உங்களுக்கு இருக்குது.
நெருப்பாடா
டெய் சட்டிக்கு மேல படுத்து கிடந்தி அப்படி.
சட்டிங்களை படுத்து கிடந்தா
நானும் ப்ரோ அவதிப்படா சும்மா போய் போட
நசுக்கத்தானே.
வளைஞ்சு நலஞ்சு கொலைஞ்சு தானா
கலர்
இது வழியா வந்திருக்கிறேன், பரவாயில்ல.
பை.
இது இல்லை, அங்கே எல்லாம் அப்படிதான் வந்து காட்டுற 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 சுடு.
ஒன்றுடா ஒன்றுடா
ஆ
இது மிதக்கறி குருமாவா?
நான் வரலையா கடைசி
வெஜிடபிள் குருமா.
வெஜிடபிள் குருமா.
நான்வெஜ் கிடையாது, வெஜ், ஆன்லி வெஜ். இது வெள்ளைக்கறின்னு சொல்லலாமா குருமாவே?
அவன் தேங்காய் அரைச்சாக்கிற நல்ல
ம்
மேலுக்கு மேலு மேலுக்கு மேலு மேலுக்கு மேலு.
இது அவங்க குருமாண்டி சொல்லுவாங்க, இந்தியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
குருமா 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 குருமா.
குருமா, வெஜிடபிள் குருமா வித் சப்பாத்தி.
ஆனால் நான் நினைக்கிறேன் குருமான்றது இன்னும் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அப்படி இல்லை, உருளைக்கிழங்கு மட்டும் மட்டும் நைச்சு வச்சுப்பாங்க அதில்.
இல்லை இல்லை இல்லை, அது வேற மணி.
ஓகே,
வா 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 வா, சப்பாத்தி சப்பாத்தி ப்ரோ.
சப்பாத்தி குருமா.
எது சூடு இல்லாமல் இருக்குன்னு பார்க்கணுமா? இதான் சூடு இல்லாமல் இருக்கு.
அவன் சுரணையாச்சிருக்கா.
ஓ ஓ ஓ ஓ
இப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அம்மா சொல்லி வேலை இல்லை.
ம் ம் வெட்டி கொண்டு வருது.
ம்
என்ன டேஸ்ட் எப்படி இருக்குப்பா?
சூப்பராக சொல்லி வேலை இல்லை.
சமைச்சு குக்கு கொடுக்கலையாடா சாப்பாடு? என்னடா நீ?
இல்ல,
சமைச்சா சாப்பிடக்கூடாடா.
நல்லா வந்துருக்கு, இங்க வெந்திருக்கு நல்லா சூப்பராக இருக்கு.
நிம்மதியை சாப்பிட விடுறாங்கடா. கொஞ்சம் என்னடா
சவர்மா செய்கிறது வந்தீங்கன்னா இங்கே சவர்மா ப்ரோ, சப்பாத்தியில் சவர்மா. இங்க பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே இங்கே இப்படி மாட்டிச்சு, இப்படி மாட்டிச்சு, இங்கே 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 இங்கே.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு.